எனக்கு
என்னடி?
எனக்கு ஆள் எப்படிக்கிற வாட்டர் தாட்டமா இருக்கிறிய?
அப்படியா?
நாட்டுக்கு மகாராஜா புடிச்சு என்ன பண்றது?
இதுதான் நல்ல நேரம். இந்த நேரத்திலே நான் இருவர் எப்படி தெரியுமா?
எப்படி இருக்கணும் சொல்லுங்க.
சொல்லட்டுமா? எந்தன் மனம் உந்தன் இடம் அன்பாய் ஒன்று சேர்ந்து காதல் மோகம் தானே முதல் மட்டும்தானே. வண்ண பறவை போலே நாம வானில் பறந்து ஓடு, அருவம் பருவம் ஆசை தீர அமுதை போல நாடு. வண்ண பறவை போலே நாம வானில் பறந்து ஓடு, அருவம் பருவம் ஆசை தீர அமுதை போல நாடு. புள்ளில்லாத மலரே வா புன்னகை சக்கரையே,
கண்ணில் ஆடும் மாங்கனி கையில் ஆடுமோ?
புள்ளில்லாத மலரே வா புன்னகை சக்கரையே, அன்போ உருவகமோ என் உள்ளம் பெருகவே.
ஆமா, பள்ளிக்கூட போகலாம் பக்கம் ஓடிவா, பள்ளிக்கூட போகலாம் பக்கம் ஓடிவா, காணாததும் கேளாததும் காதல் விழுந்திருமோ?
கல்தலை ஆனா பரதநாட்டியம் கூட ஆடுது.
என்னடா? ஆமாங்க, நான் எதை விட்டாலும் ஆடுவேன்.
அப்படியா? இது வரைக்கும் தெரியாது. கொஞ்சம் ஆடு காட்டு பார்க்கலாம்.
ஏனத்த இப்ப ஆடி காட்டுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை ராஜா, எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது.
பரதநாட்டியம் இருந்தாலும் உன் மீது இருக்கும் அளவில்லாத காதல்
இருந்தாலும் டேய், காதலோ மோதலோ இப்ப என்ன விஷயம், அந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லு.
சொல்லட்டுமா?
என்ன
உன்னை முதல் முதலாக பார்த்தபோது என்ன நினைத்தாய்?
என்ன நினைச்சீங்க? என்ன நினைச்ச?
உன்னை முதல் முதலாக பார்த்த போது என்ன நினைத்தாய்? நான் உன்னை நினைத்தேன். கண்ணும் கண்ணும் கலந்த போது, கண்ணும் கண்ணும் கலந்த போது காதல் வந்ததாம், உன் மோகம் தீர்ந்ததாம். இல்லையா? கண்ணும் கண்ணும் கலந்த போது காதல் வந்ததாம், உன் மோகம் தீர்ந்ததாம். உன்னை முதலாக பார்த்த போது என்னை நினைத்தால் நான் உன்னை நினைத்தேன்.
என்னங்க?
நாம் நினைத்தபடி ஏன் அவத்த மன்னர் வந்து அடியோடு அழித்து விட்டோம்.
ஏய் ஆமாங்க,
நாடு அனைத்து எழுதி வாங்கிவிட்டோம்.
ஆமா.
நாம் இருவர் எங்க செல்ல வேண்டும்?
எங்க செல்லணும்?
உடனே பிளைட் புக் பண்ணிக்கிறேன்.
ஃப்ளைட் புக் பண்ணிட்டு எங்க போனோம்?
வெளிநாடு பாரின்னு போக வேண்டும்.
என்னத்துக்கு வாரத்து நான் ஒரு ஆள் தான் போவேன், நீ என்னத்துக்கு வர? டே பாடு போடு பையா, டே வாங்கி தர பையா, டே லக்காடி பையா, டே கேடு கட்ட பையா, டே அம்போக்கு பையா, டே ஆலமர பையா, டே பொறம்போக்கு பையா, பொண்டாட்டிய கூட்டி கொத்த பாடு போடு பையா, உன்னை நான் இட்டு போய் என்ன பண்றது?
யாரு? என்னடா அது?
இந்த நாடு நகர் எழுதி வாங்க அம்மா நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் எனக்கு மட்டும் தான் தெரியும்டா லக்காடி. எல்லாம் என் முந்தாடி கஷ்டம். சைக்கிள் கேப்ல ஓட்டிட்டு போலாம் நினைக்கிறேன், விட்டுருவேன் நான் நினைக்கிறேன்.
யாரு?
முடியாதுடா.
முடியாதா?
ஆமா.
கந்திரை என்னடாவா?
என்னடா என்னடா போட்ட இந்த பாடு நீ தாண்டா.
ஹை, யாரு?
என்ன
வீணை என் கோபத்தை காண வேண்டாம், என்னுடைய வந்து ஆக வேண்டும்.
இல்லடா வர முடியாதுடா, வர முடியாதுடா, முடியாதுடா.
வர முடியாதா? முடியாதா? ஒருவர் நினைக்கின்றாயா?
என்ன பண்ணுவேன்?
மடமாட்டேன்.
என் குடும்பத்தை நாசனம் பண்ண காது ஒரு கேடா.
கந்திரை என்னடி?
என்னடா எங்க போற?
எங்க போற? தேவா என்னடி?
சாவுடா சாவுடா சாவுடா.
என்னடி எங்க போற? நானா?
அங்க முடிச்சுட்டு வா.
சரி, இவர்கள் இருவரும் அழைத்து விட்டு வருகிறேன்.
அடிச்சுட்டு சாவ வச்சுட்டு வா. மூணு பேரையும் ஒரே போட பொசுட்டு வா.
நிச்சயமா செய்கிறேன்.
என்ன நீ அடிக்க போற?
நல்ல குணம் படைத்தவன், தத்துவம் படைத்தவன்.
பாத்துடா பாவி பயந்துட்டு போறாங்க எல்லாரும். ஐயோ
ஆனால் இவன் அளவுல
ஏய், என்னுடைய தம்பி.
உடன் பிறந்த தமிழனே நல்ல.
ஆமா.
டேய் டேய் டேய், உன்னுடைய ஆட்டமே முடிய போற நேரம் இது.
லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் அழுத்துங்க.
ஆடி தட்டு பார்க்கலாமா?
சரியா?
ஆட்டம் முடிய போகிறதா?
இவங்க எல்லாம் எங்க ஃபேன்ஸ் பாருங்க.
ஆ
இது வரைக்கும் என்ன சொன்ன?
ஆய் சொல்லுங்க பாட்டி, எல்லாரும் அதுக்கு
ஆ
என்ன சொன்ன?
ஆய் சொல்லுங்க. எல்லாம் சொல்லுங்க. தக்காத்தி சொல்லுங்க. வீடியோ எடுத்துக்கிறாங்க.
ஆய் கல்தலை, யாரும் உங்களை காட்டு போதும் பங்களா உங்களை விட்டேன்.
டாய், அவன் என்னன்னு கேள்றாங்க,
யாரு இவன் கேட்க வேண்டும்? எது வந்தீங்க?
கேள்ற.
எவன்?
ஏய், உன்னால் என்னோட குடும்பம் அழிந்து விட்டது. இன்று முதல் நாட்டில் நீ உயிரோடு வாழக்கூடாது.
நானா?
ஆமா.
நான் வாழ்ந்து தீருவேன், இந்த நாட்டை முடிச்சுட்டுக் கொள்வேன்.
நீ அடுத்த நாட்டை கைப்பிடிக்க நினைத்தாய்.
ஆமா. வாருங்க வாருங்க
மனிதன் மனிதன் இவன் தான் மனிதன். வாழும் போது செத்து செத்து பிழைப்பவன் மனிதனா?
வாருங்க வாங்க.
சாய்ந்த பின்னை பேரை நாட்டில் நினைப்பவன் மனிதனா? பிறருக்காக கண்ணீரும் பிறருக்காக செந்நீரும் சிந்தும் மனிதன் எவனோ அவனே மனிதன் மனிதன் மனிதன்.
ஏய் வாருங்க, ஆடி பாய்த்து.
கொடுப்பவன் மனிதனா? எடுப்பவன் மனிதனா? கொடுப்பவன் எவனடா? அவனே மனிதன் மனிதன் மனிதன்.
ஏய், ஆணவத்தின் பாதில் அதிகார போதில் ஆடிவிட்டாய் ஆட்டம்.
வாத்தல் போடு பட வாத்தல் போடு விடு.
சரியான பாடு இப்போது நான் தரேன். இந்த ஏற்றுக்கொள்.
கெடி கடிக்காத, கெடி கடிக்காத. பட வாத்தல் போடு.
என்ன சாகடிக்க திட்டம் தீர்த்து விட்டார்கள். அது உங்களால் ஆகாது.
எங்களால முடியாது.
என் மரகவாழ மனைவி கல்சல இருக்க வரை கொல்ல முடியாது.
கச்சிலை.
படி
டேய் பொட்ட, நீ சாவரு, நீ சாவாட, என்னடா கூப்பிடுற தாத்துக்க பாடு கொள் பையன். நீ சத்தம் எடுக்கடா. ஊர்ல இல்லாத மாப்பிள்ளை நான் பார்க்க போறேன். 1008 மாப்பிள்ளை எடுத்துட்டு போட பாடு வாட.
அதான் நான் ஒருத்தனே பார்த்தா பரவாயில்ல, பல பேரை பார்த்தால நீ
ஐயா, என்னடா நீ சத்தால நான் வருவேன் நினைச்சிருக்கிறியாடா? நான் ஏடா வருவேன்? நான்லாம் அப்படியே உடம்பு கிடையாதுடா. நான் தர்ம பத்திரிடா பாவிய.
எத்தனை பேரான நீ போனாலும் சனியாக போறது கிடையாது நீ.
டேய் போடா லக்காடிய.
கிடையாது. ஏன்னா நீ ஒரிஜினல் பொம்பளை கிடையாது இல்லை.
ஏய், நான் ஒருத்தருக்கு ஒருத்தியா வாயில தெய்வடா பாவிய.
யாரு ஆம்பளை பாதி பொம்பளை பாதியா இருக்கிற நீ எங்க சனியாக சனியாக பார்த்து.
நான் தான். ஏய், அம்மா யாரு? அம்மா ராஜா ஐயர் விட்டு பாப்பாத்துல போமே பாட.
ஆமா, நீ சனியகிற இல்லைன்னு மாட்டை சொல்லி ஓட்டும் போய் கிளவுஸ் போட்டு உள்ள விட்டு செக் பண்ணணும். விட மாட்டேன் உன்னை.
ஏய், இப்போ ஒண்ணு கெட்டு போகல. உன்னை உயிரோடு விடணும்னா ஏன் பாதத்தை அண்ணன் பாதத்தை மண்டிட்டு ஓடி விடு. உன்னை உயிரோடு விடுறேன், இல்ல கொன்னே போட்டுருவேன்.
நாட்டழகு திட்டம் திட்டியவன் நான்.
ஏய், ஆமா.
நான் உங்களுடைய கால் நான் விடுவதா? வேண்டுமானால் உங்களுக்கு உரிமத்தை கொடுக்கிறேன், என் பாதம் வந்து விட்டு விடுகிறேன்.
நாங்கள் விட வேண்டுமா?
ஆமா.
உங்களோட வாழ்ந்து
யாரு?
செத்துட்டியா? அட பாவியே.
சதிக்கார பாவிகள் கொண்டு விட்டார்கள். என்ன பார்க்கக்கூடியவர்கள் சீமான்களும் சீமாட்டிகளும் என்று ஏமாந்து ஏமாந்து எனக்கு வரப்பெரு கொடுக்கிற தகுதி யோகிதை இவனுக்கு எவனும் இல்லை. நாட்டுக்காக ஆசைப்பட்டேன், ஒரு சண்டாளியை திருமணம் செய்து கொண்டேன். அவன் மாணவன் என்றான் தெரிந்தது.
டேய், நான் ஆதிக்காதது தேவடியாடா பாடு.
தேவடானன் தெரிந்தனும் ஐயனும் சூடனே இளவரசனிடம் ஒப்படைத்தேன். அவனோட எத்தனை முறை படுத்தியோ
யாருடா பாவி, நான் தர்ம பத்திரிடா, என்ன அப்படி சொல்லாதடா.
அப்பூட அவன்கிட்ட படுத்து சேனை
டேய், எனக்கு ஆயுதத்தை மாப்பிள்ளைங்கிறான்டா.
கிடையாது.
என்ன
எத்தனை மாப்பிள்ளை அனுபவித்தாலும் நீ குழந்தை பெறப்போவதில்லை, சனியாக போவதில்லை.
எனக்கு என்னத்துக்குடா
நாட்டுக்காக ஆசைப்பட்டேன், சதிக்கார பாதைகள் என்னை கொன்று விட்டார்கள்.
செத்துரு?
ஆனால் நான் இன்று சாகிறேன், நீயும் சாக போகிறாய்.
நான் ஏன்டா சாவணும்?
நீ செத்தாலும் அடுத்த பேரு என்ன தெரியுமா?
அடுத்த பிரிவு என்ன பிரிவு?
நீ பொட்டநாய பொண்ண கடநாய பறிச்சு மாட்டு நீ வெளிச்சம் போறதுக்கு தாண்டி.
ஏன்டா? அட பாவி, அந்த ஜென்மத்துல கூட என்ன விட மாட்டேன். உன் ஜென்ம தலைக்க போடா.
அரகரன் ஆ
கம்பியர்தா வாடா பையன், வாடா இங்க.
சொல்லுமா.
அம்மா யார் தெரியுமா?
யாரு?
இந்நாட்டுக்கு மகாராணி. நான் எப்ப இந்த நாட்டுக்கு மகாராணி ஆனானோ இந்த ஊர்ல நான் நல்லது செய்ய ஆசைப்படுறேன் பாவி.
மகாராணி. என்ன பண்ண போற?
இவ்வளவு நேரம் நான் பாவத்தை செஞ்சுட்டேன். இந்த ஊருக்காக ஒரு நல்லது செய்யறேன். எப்படி நான் எப்போ இந்த நாட்டுக்கு மகாராணி ஆனோ இந்த ஊர்ல ஒரு பள்ளிக்கூடம் கட்டலாம் இருக்கிறேன்டா.
என்ன பள்ளிக்கூடமா? சரிம்மா.
ஆமா, அந்த பள்ளிக்கூடம் பேர் என்ன தெரியுமா?
என்ன பெயர்?
தேவடியா ஆரம்ப பள்ளி.
ஏ பையா, அந்த பள்ளிக்கூடத்துல யார் யார் தெரியுமா படிக்கணும்?
யார் யார்?
சின்ன சின்ன குழந்தைங்க படிக்கவே கூடாதுடா.
வேற யார் படிக்கணும்?
18 வயசுல இருந்து 25 வயசுக்குள்ள இருக்கிற பசங்க மட்டும்தான் படிக்கணும்.
ரொம்ப படிப்பாங்க.
ஆனா அவங்களுக்கு பீஸ் இருக்குடா.
எவ்வளோ?
1 hour மட்டும்தான் ஸ்கூலு.
ஆ
வாரத்துல ஒரு நாள் கிடையாது, எனி டைம் கூட இருக்கலாம். ஆனா 2500 ரூபாய் பீஸ் அவங்களுக்கு.
சரிம்மா சரிம்மா.
ஆமா, இந்த 25 மேல இருந்து 30 வயசுக்கு ஆண்களுக்கு எவ்வளவு தெரியுமா?
எவ்வளோ?
வெறும் 2000 ரூபாய் மட்டும்தான்டா. ஏன்னா அது பீஸ் போயிடுச்சுடா.
அப்ப எனக்கு? அப்ப எனக்கு
உனக்கெல்லாம் அப்புறமா தானே ரேட்டு. இந்த மாதிரி வயசானவங்களுக்கு எவ்வளவு தெரியுமா ரேட்டு?
எவ்வளோ?
வெறும் 500 ரூபாய் மட்டும் தான்டா ஸ்கூல் ஃபீஸ். அதுக்கு மேல நான் வாங்கவே மாட்டேன். உன்ன மாதிரி பசங்களுக்கு எவ்வளவு தெரியுமா? 1500 ரூபாய். ஏன்னா நீங்க எல்லாம் ரெண்டாம் கட்டுண்டா.
ஆய்
அதனால உங்களை மாதிரி பசங்களுக்கு அவ்வளவு ஃபீஸ் கொடுத்து நான் ஸ்கூல்ல ஓபன் பண்ணிருக்கேன்.
சரி, எங்க சட்டை.
அது மட்டும் கிடையாது, ஆம்பளைங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னா இந்த ஊர்ல பொம்பளைங்களுக்கும் நான் நல்லா செய்ய ஆசைப்படுறேன்டா.
ஆ
ஏன்னா பொம்பளைங்க எல்லாம் அனுதினம் எங்க தெரியுமா போவாங்கடா? இங்க வாடா.
சொல்லுமா.
பொம்பளைங்க எங்க போவாங்க?
உன்கிட்ட எப்படிமா நான் கிட்ட வருது? நீ என்ன பண்றா?
அனுதினமும் கோவிலுக்கு போவாங்க.
ஆமா.
இந்த ஊர்ல ஒரு கோயிலை கட்டி அம்மா நான் போய் மூலஸ்தானத்துல உக்கார போறேன்டா.
ஆ சரிம்மா.
ஆனா நான் எப்படி தெரியுமா உக்காருவேன்?
எப்படி?
பிறந்த மேனியத்தான் மூலஸ்தானத்துல உக்காருவேன்.
சரி சரி.
ஆனா கோயிலுக்கு வரவங்க யாரா தெரியுமா வரணும்?
யார் யார்?
இந்த மாதிரி பெண்கள் வந்தா வாசல கோலம் போட்டு அப்படியே ஓடி போன திரும்பி பார்க்காம.
ஆ சரிம்மா
ஆம்பளைங்க மட்டும் தான் நான் கோயில் உள்ள வரணும். மூலஸ்தானத்தை எப்படி தெரியுமா வரணும்? ஒட்டு துணி இல்லாம வந்தாதான் அம்மா நான் காட்சி தருவேன்டா.
சரிம்மா.
அப்படியாப்பட்ட தர்ம பத்தி நான்.
சரி.
ஏன்னா இதுக்கெல்லாம் எங்க ஓட்டி அந்த மச்சனா?
ஆ
ஏய் போது நிறுத்தடி.
ஐயோ ஐயோ, என் ராஜா, என் தவறம் மச்சனோய். ஏ மச்சனா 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 மச்சனோய்.
அருகில் வராத சதிகார நாய்.
ஏன் மச்சனா? ஏ நானா நானா ஏ நானா பாவிய
ஆமா, வாழ தகுதியற்ற விடு நீ.
ஏய்,
என்னைய சொல்லு. என்னங்க பார்த்த ஞாபகம் இல்லையோ மனித நாடகம்.
எங்க இருக்கும்? அடி பாவி,
ஏங்க நான் உங்ககிட்ட வரணும் இல்லையா? அங்க அங்க மோட்டிக்குதுங்க.
அந்த நாய் கூட பிடிக்கல.
அதுக்கு பிடிக்கல, என்ன வர சொல்லுக்குது அங்க.
நாயா எனக்கு போவோம் சாப்பாட போறீங்க.
அங்க அதுக்கு சாப்பாடு போறதுங்க. ஐயோ எனக்கு நல்லா தெரியுங்களா?
அந்த நாய் கூட விட்டு வைக்க மாட்டேன்.
ஐயோ எனக்கு வராது வந்திருக்கீங்க. பால் சாப்பிடுறீங்களா, பால் சாப்பிடுறீங்களா, டீ குடிக்கிறீங்களா, ஆரிஸ் குடிக்கிறீங்களா, பூஸ்ட் குடிக்கிறீங்களா? என் ராஜா உங்களுக்கு என்ன வேலை சொல்லுங்க, போய் செய்து கொடுத்துட்டு வரேன்.
நல்லா அன்பா இருக்கும். பத்து தண்ணி கூட கொடுத்ததில்ல.
நானா
பால் சாப்பிடுறியா, பூச்சி சாப்பிடுறியா, அது சாப்பிடுறியா, அது சாப்பிடுறியா?
உங்களுக்கு போய் நான் துரோகம் செய்வேனா?
நீயா?
கனவுல கூட ஒரு எல்லளவு கூட நினைச்சிருந்தீங்க உங்களுக்கு நான் துரோகம் செய்யணும்ட்டு.
நீ
நீங்க தான் என்ன மறந்துட்டு தலைகீழ ஆடுறீங்க ராஜா.
நானா?
ஆமாங்க, இப்ப கூட ஒண்ணு கெட்டு போல, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம்.
ஆடி சார், என்ன
வாங்க.
தயவு செய்து வந்து ஒரே சாத்த என்ன இப்படி ஒரு ஆச்சு ஒரு ஆச்சாலும் என் வாழ்க்கையே சீரழித்துட்டேன்.
ஏங்க என் மச்சன் எங்கங்க போனாரு? ஐயோ அப்படிலாம் நினைக்காதீங்க, இப்ப நான் திருந்திட்டு இருக்கிறேன்.
நீயா உண்மையாகவா?
ஆமாங்க, சத்தியமா நான் திருந்திட்டேன்.
உண்மையா? சரிதா பாரு தம்பி, போ.
மச்சனா அன்னிக்கிட்ட வா மச்சனா, ரெண்டு வார்த்தை பேசிட்டு போவா, அன்பா பேசுவா.
போன தள்ளி போ. அண்ணி அண்ணி.
பாரு, கம்பெனி போறேன்.
என்னடா என்ன?
ஏய், பெண்கள் அழகாக இருக்கிற தவறு கிடையாது அண்ணா.
டேய், உன்னுடைய மனைவி எதெல்லாம் சோறு பண்றான்.
என்னடா ஒரு பொண்ணு வந்து ஒரு ஆசை அவ பார்த்து அந்த செக்கோலுக்கு வந்து நிக்கிறாளடா.
அதாராள் மனசு யாருக்கு?
ஏய், பெண்கள் அழகாக இருக்கிற தவறு கிடையாது. கஞ்சாடை காட்டி ஆள் மனுஷியாக வாழவே கூடாது. வாழணும்னாக்கா எவ்வளவு வழி இருக்க வாழலாம். ஆனா கோயில் போல இருந்த குடும்பத்தை கெடுத்து கலைச்சி அண்ணன் தம்பியை பிரிச்ச பாவிடி நீ.
டேய், உங்க அண்ணன் மட்டும் சாதாரணமா இருந்தா இந்த சொர்க்கமே கதி கிடந்தா அந்த சொர்க்கத்தை காட்டுறேன்.
ஏய், ரெட் லைட் பேரு கொண்ட சிவப்பு யாரி, உன் பெட்டு லைட் அணைச்சு புட்டு பணத்தை சமாளி. ரெட் லைட் பேரு கொண்ட சிவப்பு யாரி, உன் பெட்டு லைட் அணைச்சு புட்டு பணத்தை சமாளி. கோப்பிங்க உள்ள வந்தா குதிரை சவாரி, கோப்பிங்க உள்ள வந்தா குதிரை சவாரி. 10 நிமிஷத்திலே பக்குவமா, 10 நிமிஷத்திலே பக்குவமா பணத்தை சம்பாதி கூலியம்மா.
மண்ணாதி மண்ணாலாம் மண்ணு கவனு போட்டா நீ ஏமாத்திரம். நீ அச்சடி ஒண்ணு கூட வரைக்கிறடா பாவி.
ஏ, உன்னை போன்ற சதிகாரி நாட்டில் உயிரோடு வாழ்ந்தால் இந்த நாடு அழிந்துவிடும், நாட்டு மக்கள் அழிந்து விடுவார்கள். இன்று முதல் நாட்டில் நீ உயிரோடு வாழக்கூடாது.
என்ன மாதிரி பத்தினி மரத்தை நானே விச்சு அடிப்பேன். அப்படியே கல கல கலகன்னு கழிச்சுன்னு கிடக்குது தெரியல.
ஓஹோ, இருக்குதண்ணா.
சூரிய பகவான் கூட யாரால வரான்? என்ன மாதிரி பத்தினியால தான் சூரிய பகவான் அப்படியே எரிஞ்சு வரான்.
உன்னாலதான். ஆமா, அந்த சொர்க்கத்தை பாகத்துக்கு.
நான் எப்படி நானாடா தேவடியா?
போடி தேவடியா. நீ
டேய் இரா. நானாடா தேவடியா? என் கையால எவ்வளவு வாங்கி தின்னுருப்பேன், உனக்கு எவ்வளவு தயிர் சோறு போட்டிருப்பேன்.
எவ்வளோ? ஆமா, நீ தயிர் சோறு போட்டு எனக்கு மயிர் மயிரா.
பாதி என்ன மறந்துட்டா சாரி.
ஏய்
அட பாவி, குத்தந்தா குத்துற அரடி கீழே தள்ளி குத்திருக்க கூடாதா?
பாடுறா.
சல்லுன்னு போயிருக்கு மேடம் பாவி. ஒரு பெண்ணாக பிறந்த அது இருக்கிற பத்தாயா முத்தழகி, அவள் போல் பிறக்க வேண்டும். ஒரு பெண்ணாக பிறக்க கூடாது என்றால் இந்த கச்சினை போல் பிறந்துடக்கூடாது, வாழ்ந்துடக்கூடாது. இக்கதையில் நல்ல கருத்துக்களை விட்டு எடுத்துக்கொள்ளுங்கள், தீய கருத்துக்களை அகற்றி விடுங்கள். நாத்தனார் வீடு தேடி வந்தா நான் எப்படி அச்சு அனுப்பிச்சனோ அது மாதிரி அச்சு அனுப்பணும். மத்தனக்கார வீடை தேடி வந்தா நான் எப்படி பை சொல்லி அனுப்பிச்சனோ அது மாதிரி பை சொல்லி அனுப்பணும். அப்பதாண்டி வீட்டுக்கு குடும்ப மருமகள் பேர் எடுக்க முடியும். என் சக்காத்திக்கிற ஊர்ல சொல்லி கொடுத்துட்டு போற அது மாதிரி நடந்துக்குங்க. என்னத்துக்கு உக்காந்துக்கிறீங்க? என் ஜக்காதிகளை போயிட்டு வச்சு போய் வாசல் நாட பார்த்து உக்காந்துக்கிறாங்க.
அண்ணா
சதிகாரி ஒழிந்து விட்டார்.
ஓய்ந்து விட்டார்கள்.
இனி வரும் காலமெல்லாம் நம்ம வசந்த காலம்தான்.
வசந்த காலம்தான்.
ஆனால் அனைவருமே அதை திரும்பி பகவானால சென்று பகவானை வழிபட வேண்டும்.
பகவான் ஆலயம் செல்ல வேண்டும். ஆமா, புலப்படுங்க.
புறப்படு. பகவான் வந்துவிட்டார்.